அன்பு நேயர்களே, இந்த மூன்றாவது எபிசோடுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜாஸ்மின், நீங்க திருமணத்துக்கு முன்பு அப்பா அம்மா கூட மார்த்தாண்டத்துல வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அப்போ அங்க உள்ள ஆலயத்துல நீங்க கலந்து கொண்டீங்க. அப்பா அம்மா என்ன செய்தாங்க, என்ன வேலையில இருந்தாங்க? அடுத்தது உங்க சர்ச்சில் நீங்க என்னென்ன ஊழியங்கள்லாம், இப்போ சண்டே ஸ்கூல், யூத்து, கொயர் என்று பல இதில் நீங்க கலந்துருப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமா ஆண்டி. என்னோட அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். என்னோட அப்பா வந்து எஸ்சிடிசில கண்டக்டரா இருந்தாங்க. என்னோட சர்ச்ல நான் சொன்னேனே ஆண்டி, நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே ஆண்டவரை நான் ஏத்துக்கிட்டேன்.
ம்.
அப்போத்துல இருந்தே நான் எனக்குள்ள ஒரு தாகம், நம்ம ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும், ஆஹ் அவருடைய வழியில தான் நடக்கணும், நம்ம டிஃப்ரெண்டா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் அப்போ ஒண்ணு ப்ராக்டிஸ் பண்ணுவேன். நான் சொல்றேன், கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமா கூட இருக்கலாம்.
ம். ம்.
என்னோட பாஸ்டர் வந்து மெசேஜ் கொடுக்கும்போது அவங்க சொல்ற வேர்டை பின்னாடி இருந்து நான் ரிப்பீட் பண்ணுவேன். அந்த வயசுல என்னோட பாஸ்டர் மெசேஜ் கொடுத்துட்டே இருக்கிறாங்கன்னா அதை பின்னாடி இருந்து அவர் சொல்ற வார்த்தையை அப்படியே ரிப்பீட் பண்ணுவேன்.
ம். ம்.
ஆஹ் இந்த மாதிரி நான் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன்.
ம்.
ஏன்னா எனக்கு ஆண்டவருடைய வசனத்தை எனக்கு சொல்லணும்னு ரொம்ப ஆசை.
ம்.
அதை வந்துட்டு நான் எனக்கு தெரிஞ்ச மொழியில எனக்கு தெரிஞ்சது மாதிரி நான் நிறைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலி ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. என்ன பார்த்து அவங்க வந்துட்டு ஏசப்பாவை ஏத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. Plus choir, Sunday school, Endeavour, எல்லா ஃபெலோஷிப்லயுமே நான் கலந்துப்பேன். ஈவன் நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சதுக்கு அப்புறம் விமென்ஸ் ஃபெலோஷிப்ல கூட நான் கலந்துக்கிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து சர்ச்ல இருக்கணும்னு ஒரு தாகத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தாரு.
ம். ம்.
எட்டு மணிக்கு சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
ஏழரை மணிக்கு நான் சர்ச்ல இருந்தேன்னா அப்புறம் ஒன் ஓ கிளாக் தான் வீட்டுக்கு வருவேன்.
ம்.
வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் உடனே போயிடுவேன்.
ம்.
டூ ஓ கிளாக் அடுத்த ஃபெலோஷிப்க்கு போயிடுவேன். அப்புறம் ஈவினிங் ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன்.
ம்.
அந்த மாதிரி முழு நாளும் சர்ச்ல போகலைன்னா அந்த வாரமே வந்து ஒரு வெறுமையா இருந்த மாதிரி எனக்கு இருக்கும்.
ம். ம்.
அந்த ஒன் டே ஃபுல்லா ஆண்டவருக்குள்ளாக அவருடைய ஆலயத்திலே நான் வந்து இருக்கிறது நான் ரொம்ப மேன்மையா நான் நினைச்சேன்.
ம்.
இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் வந்து அதை எனக்கு அந்த பாக்கியத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறாருங்கிறதுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துறேன். எனக்கு இப்ப கூட ஞாபகம் இருக்கு, நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஹோம் மினிஸ்ட்ரி கூட்டிட்டு போவாங்க.
ம்.
சோ தெருவுல இருக்கிற மக்களுக்கெல்லாம் நம்ம ட்ராக்ஸ் கொடுக்கணும், அங்க இருக்கிறவங்களுக்கு வசனத்தை சொல்லணும், இப்படியெல்லாம் ஒரு பர்டிகுலர் அந்த பேட்ச் பேட்சா பிரிச்சு அனுப்புவாங்க. ஒரு டுவெல் மெம்பர்ஸ் அந்த மாதிரி அனுப்புவாங்க. அப்ப கூட நான் வந்து அங்க கட்டிட வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நான் ஆண்டவரை பத்தி சொல்லியிருக்கேன். அப்படி எல்லா வகைகள்லயும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு எல்லா கிருபைகளையும் ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதற்காக நான் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்றேன். எல்லாத்துக்கும் மேல எனக்கு பாடுறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்கும். என்னுடைய வாழ்நாள்ல நான் ஆண்டவரை பாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆஹ் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்துச்சுன்னா அதுல பாதி நேரம் நான் பாடிக்கிட்டே தான் இருப்பேன். அது இப்ப வரைக்கும் தான் எனக்கு தெரிஞ்ச பாட்டே நான் பாடிக்கிட்டே இருப்பேன். தெரியாத பாட்டை கூட நான் கத்துக்கிட்டு பாடுவேன். என்னைக்கும் ஒரு புது சாங், ஒரு நியூவா ஒரு சாங் படிக்கணுங்கிறதுல நான் ரொம்ப ஆர்வமா இருப்பேன். ஆஹ் அதுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துறேன். என் பிள்ளைங்களுக்கும் நான் சொல்லிக் கொடுப்பேன் அந்த பாட்டு. ஆஹ் சோ ஆண்டவர் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய ஊழியத்துல என்னை நடத்திட்டு வராரு. ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் சோர்ந்து போகாம அதை பண்றதுக்கு எனக்கு பலன் தராரு. அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன்.
இந்த நாட்கள்ல ஆலயத்துல பார்க்கும்போது வாலிப பிள்ளைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. அப்படியே வந்தாலும் கையில செல்ல வச்சு மெசேஜ் அனுப்ப, ரீல்ஸ் பார்க்கறதுக்கு இப்படிதான் செய்துட்டு இருக்காங்க. ஆனா அருமையான மகள் என்ன சொன்னாங்க, ஆலயத்திலேயே இருப்பேன், எங்க அம்மா கூட கேட்பாங்க என்னம்மா நீ அப்படியே இருக்கிறான்னு சொல்லி. அது கேட்டீங்களா, பாஸ்டர் செய்தி கொடுக்கும்போது அதை திருப்பி அவங்க பின்னால சொல்லிக்கொண்டே இருப்பலாம். ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரமாக ஜாஸ்மின் வாலிப வயதிலிருந்தே காணப்பட, சிறு வயதிலிருந்தே காணப்பட்டிருக்காங்க. தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். சரி, இப்போ நீங்க வளர்ந்த ஆலயத்துல உள்ள காரியங்களை சொன்னீங்க. இப்போ நீங்க திருமணமாகி மிஸ்ஸஸ் எட்வின் என்று சொல்லி இப்ப எங்க சர்ச்சில், எங்க தமிழ் மெத்தடிஸ்ட் திருச்சபையில நீங்க ஆராதிக்கிறீங்க. நான் நானே உங்களை குறித்து சொல்லலாம் நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி, ஆனா உங்க வாயிலிருந்து நாங்க கேட்க விரும்புறோம். நம்ம ஆலயத்துல நீங்க என்ன செய்றீங்கம்மா?
ஆஹ் நிச்சயமா ஆண்டி, ஆஹ் இந்த தமிழ் மெத்தடிஸ்ட் சர்ச்சில் நான் வந்ததுக்கு ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துறேன். ஆஹ் என்னோட ஊர்ல இருக்கும்போது எனக்கு திருமணம் முடிந்ததும் நான் ஆண்டவர்கிட்ட கேட்ட ஒரு காரியம் இருக்கு. ஆண்டவரே, நான் இது வரைக்கும் இங்க மினிஸ்ட்ரி பண்ணிட்டேன், எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தீங்க, எனக்கு கொஞ்சம் ஃபெலோஷிப் கொடுத்தீங்க, நான் வந்து வலுவாம இருந்தேன். பட் நான் என்னோட திருமணத்துக்கு பிறகு நான் அங்க போய் சும்மா இருக்கணுமா, நான் நான் எப்படி மினிஸ்ட்ரி பண்றது அப்படின்னு சொல்லி என்னுடைய திருமணத்துக்கு முன்னாடி அந்த தாகம் எனக்கு இருந்தது.
ஆஹ் ஆண்டவர் வந்து அஹ் அதை எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. இந்த தமிழ் மெத்தடிஸ்ட் சர்ச்லயும் மினிஸ்ட்ரி பண்றதுக்கு எல்லா வழிவகைகளையும் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. worship பண்றதா இருக்கலாம், சண்டே ஸ்கூலா இருக்கலாம், மத்த குயரா இருக்கலாம், எல்லாவற்றிலையுமே ஆண்டவர் எனக்கு அவருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு ஆண்டவர் எனக்கு எல்லா கிருபைகளையும் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறாரு. உம் இந்த சர்ச்சுக்கு வந்த புதுசுல எனக்கு சும்மாவே இருந்தது மாதிரி இருக்கும், எந்த ஒரு இதுலயுமே நான் கலந்துக்காம இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணிருக்கேன். ஒரு அது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருந்துச்சு. அந்த சிக்ஸ் மந்த் முடிஞ்சோடனே ஆண்டவர் வந்து என்னை ஒரு ஒரு ஃபெலோஷிப்லயும் ஜாயின் பண்ண வச்சு அவருக்காக அவருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு என்னை ஆண்டவர் பயன்படுத்திட்டு வராருன்னு நான் கர்த்தருக்குள்ளாக நம்புறேன். அதுக்காக ஆண்டவருக்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன்.
சரி, இப்போ நீங்க ஏதோ ஒரு பைபிள் காலேஜ்ல படிக்கிறீங்கன்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம். நேற்று கூட உங்களுக்கு பரீட்சை இருந்ததுன்னு சொல்லி நீங்க பரீட்சை எழுதிட்டு வந்துட்டீங்க. என்ன படிக்கிறீங்க அல்லது உங்க அழைப்பு வரும் நாட்கள்ல என்ன என்பதை கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப ஒரு நல்ல கேள்வி ஆண்டி. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நானும் எதுவுமே செய்யாம வீட்டுல ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் என்னுடைய வாழ்க்கையில நான் ஆண்டவருக்கு என்ன ஒப்பு கொடுத்திருந்தேன். நான் சொன்னேன், எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே ஆண்டவருடைய காலிங்கை நான் பெற்றுக்கிட்டேன். ஆஹ் என்னுடைய வாழ்க்கையிலையும் நிறைய அந்த இடைவெளி இருந்தது. ஆண்டவருடைய அழைப்பை நான் ஏற்றுக்கிட்டாலும் அவருடைய ஊழியத்துக்கு முழுசா நுழையிறதுக்கு நிறைய காரியங்கள் வந்து செய்ய வேண்டியதா இருந்தது. அது எனக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. பட் என்னுடைய திருமணம் முடிஞ்சோடனே அது வந்து நிறைய விஷயங்கள் நான் என்னுடைய ஊழியம் தடைப்பட்டது மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. அப்போ நான் என்னுடைய ஆஹ் நிறைய நாள் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன், ஆண்டவரே நீங்க என்ன அழைச்சிங்க, உமக்காக நான் ஊழியம் செய்வேன் நீங்க சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதுக்குள்ள எந்த ஒரு ஆஹ் இதையும் நான் பார்க்கவே இல்லையே, நான் சும்மாதான் இருக்கேன், நான் சும்மாதான் இருக்கேன் அப்படின்னு ஒரு பர்டிகுலர் பீரியட்ல எனக்கு அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் இருந்துகிட்டே இருந்து, நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யல, நான் இன்னும் ஆண்டவருக்காக செய்யல, இது பத்தாது அப்படின்னு எனக்குள்ள ஒரு இது இருந்துகிட்டே இருந்தது. கொஞ்ச நாள் போக போக நான் அந்த ப்ரேயரையே மறந்துட்டேன். நான் அந்த ப்ரேயரை மறந்துட்டு, ஓ இதுதான் என் லைஃப் போல, மேபி என் பிள்ளைங்களை நான் என் ஆண்டவருக்காக எடுத்து அவருக்காக பயன்படுத்தணும் போல அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய அழைப்பை நான் மறந்துட்டேன். ஆனா ஒரு நாள் வந்து ஆண்டவர் எனக்கு கூட பேசினாரு. என்ன அப்படின்னா, உம் நான் உன்னை மறக்க மாட்டேன், ஆஹ் உன்னை எனக்காக சூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்காக நான் உன்னை பயன்படுத்துவேன் அப்படின்னு. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. இந்த வசனம் அடிக்கடி ஆண்டவர் எனக்கு நினைவூட்டுற வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உங்கள் வழிகளும் அல்ல. உன்னுடைய நினைவுகளை காட்டிலும் என்னுடைய நினைவுகளும் உன்னுடைய வழிகளை காட்டிலும் என்னுடைய வழிகளும் பெரிதா இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்னோட பேசுவாரு. அப்போ இந்த வசனத்தை ஒரு த்ரீ டைம்ஸ் நான் ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்திட்டே இருந்தாங்க. ஓ, ஆண்டவரோட அழைப்பு வேற விதமா இருக்கு, ஆண்டவர் ஏற்ற விதத்துல எல்லாம் செய்வாரு அப்படின்னு நான் என்ன தேத்திக்கிட்டேன். ஒரு நாள் வந்தது, திடீர்னு எனக்குள்ளாக ஒரு எண்ணம், நம்ம ஏன் பாஸ்ட் படிக்க கூடாது, ஆண்டவருக்காக நம்ம ஏன் நிக்க கூடாது, ஆஹ் தனியாதான் மினிஸ்ட்ரி பண்ண முடியாது, ஏன்னா நான் ஒரு கேர்ள், என்னை சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களும் சேஃபா இருக்கணும் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் எப்பவுமே சொல்லுவாங்க. ஆஹ் சோ நம்ம வந்து ஒரு டினாமினேஷன் கீழே ஏன் ஆண்டவருக்காக மினிஸ்ட்ரி பண்ணக்கூடாது, அதுக்கேத்த விஷயத்த நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்துச்சு. அப்ப நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், ஆஹ் நான் ஏன் என் டாடி பாஸ்டர் படிக்க கூடாது? ஹஸ்பண்ட் சொன்னாங்க, படிக்கலாமே, ஏன் படி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆஹ் ஏன்னா அந்த இடத்துல எந்த ஹஸ்பண்டா இருந்தாலும் ஒன் இயருக்கு ஒன் லேக் செலவு பண்ணி ஆஹ் பாஸ்டர் படிக்க வைக்கணுங்கிற தேவை கிடையாது. ஆனா அந்த இடத்துல என் ஹஸ்பண்ட் என்ன படிக்க வச்சாங்க, இன்னைக்கு படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். இது எல்லாத்துலயுமே நான் சொல்ல வர ஒரே ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னா அழைப்பை பெற்ற நம்ம அழைப்பை மறந்துடலாம் ஆண்டி, ஆனா அழைப்பை கொடுத்த தேவன் அந்த அழைப்பை மறப்பதே இல்லை.
மறக்கவே.
ஆனா நம்ம நிறைய நேரத்துல நமக்கு வரக்கூடிய சோதனையில நம்ம அழைப்பை நம்ம மறந்துடுவோம், ஆனா ஆண்டவர் மறப்பதில்லை.
அன்பு மகள் சொல்லும் போது சொன்னாங்க, நாம அழைப்ப மறந்துடலாம், ஆனா அழைத்தவர் மறக்கவே மாட்டார். அழைத்தவர் ஆஹ் மறக்கவே மாட்டார். அந்த வாய்ப்புகளை உருவாக்கி தரும்போது கணவன் கூட செலவழித்து நீ படிமா என்று சொல்வதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். நான் எனக்கு ஒரு கேள்வி இருந்தது, உங்க கணவன் அதற்கு சம்மதித்தார்களான்னு சொல்லி நான் கேட்பதற்கு முன்பதாகவே மகள் அதை பகிர்ந்து கொண்டாங்க. தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாட்கள்ல வேத அறிவுனால பரத்திலிருந்து வர்ற அறிவு, ஞானம் எல்லாவற்றையும் உள்ளடக்கி கொண்டு குறித்த நாட்கள்ல ஆண்டவர் சொல்லுகிற இடத்துல போய் அந்த ஊழியத்தை ஆரம்பித்து நிறைவேற்றுவதற்கு அவங்க காத்து கொண்டிருக்காங்க. என்ன நேயர்களே, நீங்களும் அருமையான மகள் ஜாஸ்மின்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இப்ப அவங்க அழகாக பாடுவாங்கன்னு சொன்னேன்ல, நான் கூட அவங்க எங்க சர்ச்சில் worship நடத்தும் போதெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். மிகவும் ஆண்டோடைய பிரசன்னத்தை உணரத்தக்கதாக எங்களெல்லாம் பாட வைப்பாங்க. அவங்க வந்து பாட்டும் எழுதிக்கிறாங்களாம். இப்போ நிறைவாக அவங்க எழுதிய ஒரு பாடல்ல ஒரு ஸ்டான்ஸா அந்த கோரஸோடு பாடி தேவனை மகிமைப்படுத்த போறாங்க.
நிச்சயமா ஆண்டி, ஆண்டவர் இந்த உலகத்துல நிறைய கண்கள் நம்மளை பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒரு கண்ணு நம்மளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறதே இல்லை. என்னுடைய ப்ரேயர் டைம்லயும் சரி, நான் டெய்லி இந்த பாட்டை பாடுவேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு, பிடிச்ச ஒரு வரிகள்.
ம்.
ஆண்டவரோட கண்ணு வந்து நம்மளை பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு பாட்டு. இந்த பாட்டை நான் பாட போறேன்.
ம்.
பரிசுத்தர் கண்கள் என்னை பார்க்கணும், பரிசுத்த வாஞ்சை எனக்குள்ளே தரணும். பரிசுத்தர் கண்கள் என்னை பார்க்கணும், பரிசுத்த வாஞ்சை எனக்குள்ளே தரணும். தீமைகளை நான் வெறுத்து தூயவரை நோக்கணும், தீமைகளை நான் வெறுத்து தூயவரை நோக்கணும். நீதிபுரம் என்னும் பெயரை நான் பெறணும், நீதிபுரம் என்னும் பெயரை நான் பெறணும். பரிசுத்த கண்கள் என்னை பார்க்கணும், பரிசுத்த வாஞ்சை எனக்குள்ளே தரணும். என் பாவங்களை மேகத்தை போலவும் என் அக்கிரமங்களை கார்மேகத்தை போலவும், என் பாவங்களை மேகத்தை போலவும் என் அக்கிரமங்களை கார்மேகத்தை போலவும் என்னிலிருந்து நீக்கி நீர் என்னை மீட்டு கொள்ளணும். என்னிலிருந்து நீக்கி நீர் என்னை மீட்டு கொள்ளணும். பரிசுத்தர் கண்கள் என்னை பார்க்கணும், பரிசுத்த வாஞ்சை எனக்குள்ளே தரணும். பரிசுத்த கண்கள் என்னை பார்க்கணும், பரிசுத்த வாஞ்சை எனக்குள்ளே தரணும்.
ஜாஸ்மின், அருமையாக பாடினீங்கம்மா. நீங்க மேற்கொள்ள போகிற ஊழியத்திற்கு இந்த பாடல் வரமும் நிச்சயமாக நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். நேயர்களே, இந்த எபிசோட்ல நீங்க எங்களோடு கலந்து கொண்டீங்க. நிச்சயமாக மகள் ஜாஸ்மினுடைய பகிர்ந்து கொள்ளுதல், அவருடைய சாட்சி உங்களுக்கு பெரிய சவாலாக இருந்திருக்கும். தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.